வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மெயின் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி கட் ரோட்டில் தார் ரோட்டில் கார்னர் பூமியாக 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் ஒரு 5 கிலோமீட்டர் வரணும். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் சோமனூர் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு காடு தள்ளி பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரெண்டு பக்கம் ரோடுங்க. ஒரு புறம் தார் ரோடு, இது தெற்கு பார்த்து இருக்குதுங்க. கிழப்புறம் மண் ரோடு, கிழக்கு தெற்கு கார்னர் பூமிங்க. கல்லுக்கால் போட்டு, அதாவது 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. கிளப்புறம் இருக்கக்கூடிய மண் ரோடு பாருங்கள், இந்த ரோடு தாங்க. 25 அடி ரோடுங்க. ஒரு சென்ட்டின் விலை 1,50,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.